சரி, பார்சல்லாம் போட்டாச்சு, நான் கிளம்பட்டுமா?
டீயை குடித்தது மாதிரி குடிக்காத மாதிரியே எங்கே கிளம்பட்டுமா கிளம்பட்டுமா நேற்றையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காருப்பா. நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் நான் போயிடுவேன், சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் நான் போயிடுவேன் அப்படின்னு. எங்கே போயிடுவாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் டிவி எல்லாம் கழட்டி போட்டுட்டாங்கங்க. மேலே வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த ஆண்டனாலாம் கழட்டி போட்டாச்சு. வேறு இடத்துல வச்சு செட் பண்ணியிருக்கலாம். அது செட் பண்ணலை, இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. அப்புறம் வீட்டு வேலை பார்த்தோமா நேரமே இருக்க மாட்டேங்குது. அதனால நாங்கள் விட்டுட்டோம். டிவி எல்லாம் கழட்டி ஒரு பக்கமாக வச்சாச்சு. இப்போ என்ன செய்கிறாப்புலன்னா, எங்கள் பொண்ணு இங்கே பக்கத்தில் குடியிருக்கா, அங்கே போய் டிவி பார்க்க சாயந்தரம் நான் ஆறு மணி ஆகிட்டுனா வீட்டு வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு எடுக்கணும் பார்க்கணும், எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ எல்லாம் செஞ்சுருவார். செஞ்சுட்டு எங்கள் பொண்ணு வீட்டுக்கு ஆறு மணிக்கெல்லாம் போயிடுவார். அதுவும் சனி ஞாயிறு ஆறு மணிக்கெல்லாம் ஓடியே போயிடுவாப்புல. என்ன பார்க்க போவீங்க சனி ஞாயிறு?
சரிகமப்பா இது இது பார்ப்பேன் ஜீ தமிழில் சரிகமப.
அது இன்னைக்கு ஃபைனல்ஸ் போல.
அது இன்னைக்கு ஃபைனல், இன்னைக்கு ஃபைனல் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும்ல.
அது இன்னைக்கு என்ன? ம் இன்னைக்கு யார் ஊர் வர்றாராம்? யார் வரா?
சிவகார்த்திகேயன் தலைமையில் நடக்குது.
வர்றாங்களாம். அதனால ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு அரை நேரம் அரை நேரத்தில் போயிடுவேன், அரை நேரத்தில் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
அது என்னமோ அது சின்ன பிள்ளைங்க பாடுறது ஒரு ஆசையாக இருக்குது உட்காந்து பார்க்குறதுக்கு. அது ஒவ்வொருத்தவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் அந்த இதுக்கு எப்படி எப்படி ஒவ்வொருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது.
ம்
அதுக்காக அதை உட்காந்து நான் பார்ப்பேன் சனி ஞாயிறு ரெண்டு நாளும்.
இப்போ மணி என்ன மணி கால் மணி நேரம் நாலரைக்கெல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தாப்புல.
மணி கால் மணி நேரம் லேட் ஆயிட்டு.
நமக்கு தான் வேலை சரியாக இருக்காங்க. நம்மகிட்ட பெட்டி போட்டாங்க ரெண்டு பேரும், கையிலும் அவங்க ரெண்டு பேரும் தான் பெட்டி போடுறது. எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குற வேலை மட்டும்தானா, அதனால் அவங்க மட்டும் ரெண்டு பேரும் பெட்டி போட்டு முடித்தாங்க. இப்போ டீ போட்டு குடித்தேன், குடித்தாரு. குடிச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு பாப்பா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு இருக்காப்புல. சரி போயிட்டு பார்த்துட்டு வாங்க. மற்றபடி வாசலில் மாடியில் எல்லாம் என்னென்ன ஜாமான் காஞ்சிக்கிட்டு இருக்குது எல்லாமே ரெண்டு பேரும் தான் நாங்கள் எடுப்போம். இதை இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு போகிறோங்கிறாப்புல. சரி போயிட்டு வரட்டும், நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வாங்க நம்ம போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரலாம்.
நான் வர்றேன், எடுத்து கொடுத்துட்டு போகிறேன்.
எடுத்து கொடுத்துட்டு போகிறாப்புல. இப்போ உங்களுக்காக சொல்கிறாப்புலங்க, இப்போ போயிடுவாப்புல, உங்களுக்காக சொல்கிறாப்புல. இப்போ இந்த வேலையெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்ப்போம். அள்ளுறதெல்லாம் சாயந்தரம் அள்ளுறதெல்லாம். இது வந்து நேற்று போட்ட வத்தல், அப்படியே கம்பு கம்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க போட்டு விடணும். அது ஒன்று ரெண்டு உடைய தான் செய்யுது வத்தலும். இந்த மாதிரி தான் எல்லாம். எதை பாருங்கள், ஏதாவது தூள் இருக்கா பாருங்கள், அதில் ஒரு தூள் கூட இருக்காது. அது பாக்கெட்டில் போடையில் அவங்க தூக்கி தூக்கி போடுறாங்களா, அதில் உடஞ்சி போயிடுது. இது வந்து நேற்று போட்டது, நாளை காஞ்சா சரியாயிடும். இது வந்து முந்தா நாள் போட்டது. இது நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீஸாக. முதல் நாள் போட்டு எடுக்கிறோமா, மக்கிய நாள் கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா வேறு ஏன் இது வந்து சின்னதெல்லாம் கிடையாது.
இதுவும் ஒன்றும் சின்னது இல்லை,
இது இப்படியே போட்டோம்னா இப்படியே போட்டோம்னா இப்படியே தான் நாங்கள் அள்ளி அள்ளி போடுறோம் பாக்கெட்டில்.
இந்த சைஸு.
இப்படியே தானேப்பா போடுவீங்க, அது உடஞ்சி போயிடுது.
ஆமாம் ஆமாம்.
பொரிச்சோம்னா சும்மா பொற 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 பொறன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வத்தல் எல்லாமே ஸ்டாக்கே இருக்க மாட்டேங்குது, போட போட சரியாக போயிட்டுருக்கு.
மாங்காய் என்னாச்சு காஞ்சிட்டா?
மாங்காய் வந்து இது வத்தல் மாங்காய், வத்தல் வத்த குழம்பு வைக்கிறோம்ல அது.
வத்த குழம்பு வைக்கிறது.
அப்புறம் சாம்பார் மாங்காயெல்லாம் அது காய வச்சு அள்ளிட்டேன். வாங்கணுங்க சாம்பார் மாங்காய் எல்லாமே சரியாக போக போகுது. இன்னும் கொஞ்சம் தானே கையில் இருக்குது.
ஆமாம்.
இன்னும் செவ்வாய்க்கிழமை தான் ஆர்டர் போட்டோம்னா புதன்கிழமை புதன்கிழமை காலையில் வரும், வெட்டி போடலாம். உப்பு மாங்காயும் அப்போ சரியாக தான் போகுது. இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குது, வேறு இல்லை இல்லைப்பா.
ம் ஆமாம்.
இதுவுமே வெயிட்டிங் காயணும். இன்னும் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, எந்த அளவுக்கு காஞ்சிச்சு போகிறது பார்த்தீங்களா? நல்லா காஞ்சிருக்கு. இது இன்னுமே நாளைக்கு ஒரு நாளைக்கு காய வைப்பேன். காய வச்சு அள்ளி வச்சுட்டோம்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்.
மாடி மாடிக்கு போயிடுவோமா?
இதெல்லாம் மழை நேரத்தில் கிடைக்காத ஒரு பொருள். இப்போ மாடிக்கு போயிடலாம். வந்து இன்னைக்கு போட்டது இது வந்து இந்த மாதிரி ரேஷன் புடவையில் போட்டோம்னா எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக கம்பி கம்பியாக வரும். எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
இன்னைக்கு நல்ல வெயில்.
ம் இன்னைக்கு சரியான வெயில். எப்படி காஞ்சிருக்கு பாருங்க.
இதை நைட்டு கொண்டு போய் உள்ளே போட்டுற வேண்டியதான்.
இதை நைட்டு கொண்டு போய் உள்ளே போட்டு ஃபேனை போட்டு விட்ருவேன். காலையில் எடுத்து வெயிலில் காய வச்சுருவோம். ஒரு வடமும் வேஸ்ட் ஆகாமல் கிடக்கும். ஆனால் இப்போ எல்லாம் நம்ம இன்னொரு இடத்துல தான் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம் வத்தல் வடம்லாம் அந்த மாடி வேலையாகிற வரலையும். இப்போ வந்து இப்போ நம்ம மாடியிலே போட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அள்ளிக்கிட்டு போகிறது பயமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா
இந்த பக்கம் கட்டை இல்லாமல்
இந்த பக்கம் இந்த மாடி படியில் வந்து இந்த பக்கம் கைப்பிடிச்சி இல்லை இல்லை, அதனால அள்ளிக்கிட்டு போயில நான்லாம் கூட கொஞ்சம் தைரியமாக அள்ளிக்கிட்டு போயிடுவேன். எங்கள் வீட்டுக்காரங்களாம் கொஞ்சம் தடுமாறுறாங்க. இப்படி அள்ளிக்கிட்டு இந்த பக்கம் நம்ம போகையில் இந்த பக்கம் இடிக்குது.
இடிக்குது.
மேலேருந்து வரையில ஈஸியாக இருக்குது, கீழேருந்து போகையில் இடிக்குது.
அதனால தான் இப்போ வத்தல் எல்லாமே கீழே போட்டுட்ருக்கோம். கூழை தூக்கிட்டு வர முடியாதுன்னு
ஆமாம்,
கொஞ்சம் கொஞ்சம் தான் மாடியில்.
ஃபஸ்ட்டு இப்போ கைப்பிடியை சரி பண்ண சொல்லணும்.
ஒன்றுமே எடுக்காமல் வந்தாச்சு. வீடியோ எடுத்துக்கிட்டு
இந்த மரத்தில் மாங்காய் பாருங்க.
நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சிட்டு
இது வந்து இப்போ நம்ம வீட்டு மாடியில் கிடக்கு ரெண்டு மூட்டை கத்திரிக்காய். நேற்று காலையில் தாங்க அவிச்சு போட்டேன். எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்க. காமி கீழே காமி.
நல்ல வெயில்.
நேற்று காலையில் அவிச்சதுங்க. எப்படி ஒத்த ஒத்த ஒத்தையாக காய வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கலக்கவும் காய வைக்கணும். இது வந்து ரெண்டு மூட்டை. எத்தனை கிலோ? மூட்டை ரெண்டு, நூற்றி இருபத்தி ஆறு கிலோவில் நூற்றி இருபத்தி ஆறு, மூட்டையில் ரெண்டு
நூற்றி இருபத்தி ஆறு கிலோ அள்ளிடுவோமா?
அள்ளிடுவோம். இந்த செங்கல்லாம் இந்த கைப்பிடிக்கு அள்ளியாந்து வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாம்
இன்னும் அர்ஜென்ட் வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க, முடிச்சுட்டு தான்.
அர்ஜென்ட் வேலை ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். எப்போயாச்சும் பார்க்கட்டும், நமக்கு என்ன, நம்ம கான்ட்ராக்டாக விட்டுட்டோம், அதனால எப்பயாச்சும் பார்க்கட்டும்னு விட்டாச்சு.
அத்தை வீட்லேயும் அள்ளிட்டு இருக்காங்க உலகெல்லாம்.
இங்கே யார் எழுதுறான்?
மாமா நிற்கிறாங்களே.
ஐயா
ஆமாம்,
தெரியாதுல்ல?
தெரியாது.
இதோ ஒரு மாமரம் மாமரம் இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் ஊர்லேயே நிறைய மாமரம் இருக்குங்க. அது இருக்கு பாருப்பா, அரிஞ்சடிச்சிருக்கு பாரு.
ம்
அது சூப் பண்ணிக்காம தெரியாது.
ஜூம்
கொல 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 கொலையாக தொங்குது பாருங்க.
அவ்வளோதான் பண்ணலாம்.
இங்கே.
நிறைய இருக்கு. அந்த ஒன்று சி தனியாக இருக்கு. கொத்துல இருக்கிறது மட்டும் கிடச்சிருக்கு.
அப்புறம் வந்து இந்த ஒரு மரம் தெரியுது.
ஜூமில் இருக்கு.
ம் ஏதோ குளம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த குளத்துல தான் அதில் தான் மீன் பிடிக்கிறாங்க.
அதில் தான் மீன் பிடிக்கிறாங்க.
அது தெரியாது இல்லை கையில்
தெரியாது, ஜூம் பண்ணலாம், கிளியராக தெரியாது.
தெரியாது. அவ்வளோ தண்ணி இருந்துச்சுங்க, ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு.
தண்ணியெல்லாம் இறச்சிட்டாங்க வரையில.
ஃபுல்லாக விவசாயம் பச்சையாக தெரியுது பாருங்க. ஃபுல்லாக விவசாயம், நிறையா போர் இருந்துச்சு. அது தண்ணியை ஃபுல்லாக இறச்சிட்டு அதில் இப்போ ஒரு வாரமாக மீன் பிடிக்கிறாங்க. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தர வேலை அனைத்தும் எல்லாம் அள்ள வேண்டியதெல்லாம் அள்ளி கொண்டு எங்கெங்கே வைக்கணுமோ வச்சுட்டு குளித்து முழுகிட்டு வந்தாச்சுங்க. வந்து கொஞ்சோண்டு மெதுப்பக்கடை செய்வோம்னு மாவு பிணைஞ்சிருக்கேன். இது என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உரப்படை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்லங்க, எல்லாருக்கும் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாவில் கொஞ்சோண்டு மெதுப்பக்கடை செஞ்சிடலான்னு மாவு எடுத்து பிணைஞ்சிருக்கேன். இந்த இதில் வந்து நான் வெறும் வெங்காயம் ஒன்றுன்னு தான் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துங்க. பாக்கி பாக்கி அனைத்துமே இதில் சோம்பு பூண்டு உப்பு வரலையும் இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ உரப்படை நீங்கள் தட்டுறது மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கிட்டு உரப்படை தட்டலாம். நான் அன்றைக்கி மாவு ரெடி பண்ண அன்றைக்கி நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு வீடியோ எடுத்து, அது வந்து தோசையாக ஊற்றி காமிச்சேன். நீங்கள் உரப்படையாக தட்டுறது மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். பார்க்கையிலே மாவை பார்த்தாலே நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குல்ல. மாவு நான் வாங்கினவங்களும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
அவ்வளோதாங்க நம்ம சாயங்கால வேலை. சூப்பராக சாயங்கால வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸும் செஞ்சு ஆள் கொஞ்சம் அள்ளி, ஞாயிற்றுக்கிழமையாக எல்லாம் வீட்டில் இருக்காங்க, ஆள் கொஞ்சம் கொடுத்துடலாம். டீ எல்லாம் முன்னாடியே குடிச்சாச்சு. இந்த பக்கம் மீன் குழம்பு இருக்கா, மத்தியானம் வச்ச மீன் குழம்பு, அதுக்காகவே சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு.
தைக்கும் காலையில் பழையதுக்கும்
ஆமாம், மெயினாக காலையில் பழையத்துக்காக தான் இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போல்லாம் மாவே நான் அரைக்கிறதே கிடையாது. காலையில் பழையது, நைட்டுக்கு ஏதாவது செஞ்சுக்கிறது, மதியானம் சாதம், அவ்வளோதான். காலையில் குளு குளு குளுன்னு வேலையை பார்த்துட்டு வந்து கொஞ்சம் பழையதை அள்ளி போட்டு சாப்பிட்டா அப்படியே என்னமா இருக்குது, சொல்லவே முடியல, அப்படி இருக்குது. அவசரம் அவசரமாக வந்து சோறு போடு சோறு போடு சோறு போடு அப்படின்னாப்புல. என்னன்னு கேட்டால் விளம்பரம் போட்டிருக்காங்க அப்படின்னு பறக்க பறக்க தொண்டை அடைக்க போது பறக்க சாப்பிட்டுட்டு இருக்காப்புல.
விளம்பரம் படுதாமா? மெதுவா மெதுவா. அது விளம்பரம் போடவே விளம்பரம் போட்டு முடியவே கால் மணி நேரம் ஆகும். பொறுமையாக சாப்பிட்டு போங்க.
மத்தியானம் இப்போ வடித்த சாதம், மத்தியானம் வச்ச குழம்பு.
நாளையிலேருந்து அலைய வேணாம், டிவி வந்துடும்.
ஆமாம், டிவி கனெக்ஷன் கொடுக்க போகிறாங்களா? டிவி வரையில எடுத்து.